PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் விரைவு செய்திக்காக ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை டோல்கேட் அருகே தனியார் பேருந்து ஒன்று விபத்தில் சிக்கிக் கொண்டது. இதில் பயணம் செய்த அந்த பயணிகளுக்கு பல்வேறுவருக்கும் காயங்கள் ஏற்பட்டு அவர்கள் உடனடியாக வாலாஜாபேட்டை தலைமை அரசு மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை அளித்து வருகிறார்கள். இந்த தகவலை அறிந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு எஸ் எம் சுகுமார் அவர்கள் உடனே விரைவாக சென்று மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ள அந்த நபர்களை அவர்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கூறி காலையில் அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் என்ன, முதலுதவி என்ன என்பதையெல்லாம் தற்போது பார்த்து வருகிறார். அவருடன் வாலாஜா நகரமன்ற உறுப்பினர் டபிள்யூ ஜி முரளி அவர்கள், திரு ஜீவா அவர்கள், தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் எழிலரசன் அவர்கள், தலைவர் செல்வராஜ் அவர்கள், திரு சந்தோஷ்குமார் ஆகியோர் அவருடன் சென்று அவ் அந்த வாலாஜா மருத்துவமனையில் தற்போது அவர்களை பார்த்து வருகிறார்கள். அந்த செய்தி.